The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
Taste Daily. Taste the Daily.
பொதுவாக தனுசு ராசிக்காரர்கள் எட்டுல குரு மறையிறாரே அப்படின்னு சொல்லி பயப்பட வேணாம். ஏன்னா தன்னுடைய ராசிநாதனான குரு பகவான் உச்சம் அடையிறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய நல்ல செயல், நல்ல காலம்னே சொல்லணும். பழைய வாகனத்தை மாத்திட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்த போகிறது. பல நாட்களாக தொழிலில் பெரிய அளவில் விரிவுபடுத்தி பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்கெல்லாம், ஸோ வெளிநாடுகளில் இருக்கேன், பிஆர் அப்ளை பண்ணி எனக்கு கிடைக்கல அப்படின்னு நினைக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு அந்த பிஆர் ரிலேட்டடான இஷ்யூஸ் எல்லாமுமே சரியாகக்கூடியதாக இருக்கு. தான் குடும்பத்தில் இருந்த உறவுகளால் மிகப்பெரிய பாதிப்புகளையும் மிகப்பெரிய வலிகளையும் அனுபவித்திருப்பார்கள். ஆனால் இந்த அதிசார guru peyarchi கல்வியில இவங்க இருந்த மந்தத்தன்மை எல்லாமே மாறி ஒரு நல்ல மார்க் எடுத்து ஒரு நல்ல விதமான ஒரு துறைக்குள்ள சேரக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும். பெண்களை பொறுத்த வரைக்கும் எட்டாவது இடத்துல குரு பகவான் வந்து மறையிறதுனால ஒரு அட்வைஸாவே நம்ம ஐபிசி வாயிலா சொல்லலாம். ஸோ அதீத நம்பிக்கை, அதீத அன்பு, அதீத பாசம், அதீத காதலை மட்டும் மூன்றாவது நபர்கள்ட்ட அதீதமான அட்டாச்மெண்ட்டை இந்த அதிசார guru peyarchi காலத்துல அவர்கள் வைத்துக் கொள்வது அவ்வளவு சிறந்ததல்ல. வியாழக்கிழமைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய திருக்கோவில் சென்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானாக இருக்கட்டும் அல்லது பிரகாரத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியாக இருக்கட்டும்.
ibc bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு அஸ்ட்ராலஜர் அருண் இணைஞ்சிருக்கார். அவர்கிட்ட வந்து Guru Athisara Peyarchi தொடர்புல நம்ம நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
adhisara guru peyarchi தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு வந்து என்ன மாதிரியான பலாபலன்களை கொடுக்க போகுது?
தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ராசிக்கு ஏழுல இருந்த குரு பகவான் எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் வந்து மறையறார். ஸோ பொதுவாக தனுசு ராசிக்காரர்கள் எட்டுல குரு மறையறாரு அப்படின்னு சொல்லி பயப்பட வேணாம். ஏன்னா தன்னுடைய ராசிநாதனான குரு பகவான் உச்சம் அடையிறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய நல்ல செயல், நல்ல காலம்னே சொல்லணும். ஸோ குரு பகவான் மறைந்திருந்தாலும் பார்க்கக்கூடிய இடங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே அற்புதமான இடத்தை பார்க்கிறார். அதுல முதல் பார்வையா அவருடைய பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப தனுசு ராசிக்காரர்களுக்கு கடந்த காலத்தில் நடந்துகிட்டு இருந்த அன்வான்டான விரய செலவுகள் எல்லாமே குறையும். இந்த காலகட்டங்களில் சுப விரய செலவுகள் நிறைய செய்வாங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் வீடு மனை அமையக்கூடிய பிராப்தம் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகிறது. பல பேருக்கு பழைய வாகனத்தை மாத்திட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்த போகிறது. பல நாட்களா தொழிலில் பெரிய அளவுல விரிவுபடுத்தி பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்கெல்லாம் ஒன்று ரெண்டு பிரான்ச்சஸ் வச்சு அல்லது ஒன்று ரெண்டு கம்பெனி வச்சிருந்தவங்கெல்லாம் பல நிறுவனங்களை தொடங்கக்கூடிய சூழல்களை அவர்களுக்குள்ள ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். பல வெளிநாட்டு பயணங்களும் வெளிமாநில பயணங்களும் வெளிநாட்டு முதலீடுகளும் வேற்று மதத்தை சார்ந்தவர்கள் அல்லது வேற்று மொழி பேசக்கூடிய நபர்களால் பெரிய ஆதாயங்களை இந்த தனுசு ராசிக்காரர்கள் அந்த பன்னிரெண்டாம் இடத்து குருவால் அமைவார்கள்னு சொல்லணும். ஸோ வெளிநாடுகளில் இருக்கேன், பிஆர் அப்ளை பண்ணி எனக்கு கிடைக்கல அப்படின்னு நினைக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு அந்த பிஆர் ரிலேட்டடான இஷ்யூஸ் எல்லாமுமே சரியாகக்கூடியதாக இருக்கு.
அதற்கடுத்தது தனுசு ராசிக்கு ரெண்டாவது இடமான குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அப்ப குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு சிக்கல்கள் சரியாகும். தனுசை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி பீரியட் எப்போ நடந்துச்சோ அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் கூட அவர்கள் தெளிவாக இருந்துட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ஏழரை நாட்டு சனி முடிகிற நேரம் நாலாம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துல ராகு வந்து உட்கார்ந்தது. அப்போ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாம் இருந்தாலும் அந்த நிம்மதி இருந்துச்சா அப்படின்னு கேட்டிருந்தா நிச்சயமாக இல்லை. ஆனா வெளியில பாக்குறதுக்கு ஒரு ஜென்டில்மேன் மாதிரி போவாங்க. ஆனா அவங்க மனசாட்சிக்கு தெரியும் குடும்பத்துல எவ்வளவு நெருக்கடிகளும் பிரச்சனைகளும் அழுத்தங்களும் இருந்துச்சுன்னு சொல்லி. பொதுவா தனுசு ராசிக்காரர்கள் கடந்த காலகட்டங்கள்ல அவங்களுக்காக கஷ்டப்பட்டிருப்பாங்களோ இல்லையோ, தான் குடும்பத்தில் இருந்த உறவுகளால் மிகப்பெரிய பாதிப்புகளையும் மிகப்பெரிய வலிகளையும் அனுபவித்திருப்பார்கள். ஆனா இந்த அதிசார குரு பெயர்ச்சி அந்த அத்தனை கவலைகளையும் சரி செய்ய போகுதுன்னே சொல்லலாம். ஸோ குறிப்பா பணம் சார்ந்த விஷயங்கள்ல செய்திருந்த முதலீடுகள்லாம் நல்ல லாபம் தரக்கூடிய நிகழ்வுகளை அவர்களுக்கு ஏற்படுத்தும். தன்னுடைய வாக்கு வன்மையும் வாக்கு பலமும் தனுசு ராசிக்காரர்களுக்கு மேலோங்கக்கூடியதாக இருக்க போகுதுன்னு சொல்லணும். அதற்கு பிறகு நாலாம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. அப்ப வீட்டுல நிலையில்லாத ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்தேன், ஒரு இடத்துல ஸ்டேபிளா உட்கார முடியல, பாம்பு மாதிரி ஓடிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு சொன்ன தனுசு ராசிக்காரர்கள்லாம் சொந்த வீடு சொந்த மனை அமைந்து அங்க நிம்மதியான சூழல்களுக்குள்ள அமரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தாய்க்கு மருத்துவ செலவுகள் செஞ்சுட்டு இருந்த தனுசு ராசிக்காரர்கள், தாயோடு தர்க்கத்திலையும் பிரச்சனைகளையும் தாய் வழி உறவு சார்ந்த விஷயங்கள்ல சிக்கலோட இருந்த தனுசு ராசிக்காரர்கள்லாம் தாயோடு ஒன்றி வாழக்கூடிய நிலைகளை ஏற்படுத்தும். குறிப்பா சுகஸ்தானத்தின் மீது பதியக்கூடிய உச்சம் பெற்ற குரு பார்வை தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைய நிம்மதி, அமைதி, நிறைய செல்வ வளத்தை கொடுத்து ஒரு அழகாக பார்த்து கொள்ளக்கூடிய அற்புத காலமாகத்தான் இந்த காலம் இருக்கும்.
தனுசு ராசிக்கார மாணவ செல்வங்கள் இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான பலாபலன்களை இந்த குரு அதிசார பெயர்ச்சியில வந்து இவங்க அனுபவிக்க போறாங்க?
தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கல்வி வாக்குஸ்தானத்துக்குரிய சனி பகவான் கடந்த ரெண்டரை வருடங்களாக மூன்றாவது இடத்துல மறைஞ்சிருந்தாங்க. பாஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸா எஜுகேஷன்ல உண்மையை சொல்லணும்னா கொஞ்சம் மந்தமாகத்தான் இருந்திருப்பார்கள். எதிர்பார்த்த மார்க் எடுத்திருக்க மாட்டாங்க, அல்லது எதிர்பார்த்த கோர்சஸ்ல இவங்க சேர்ந்திருக்கிறதுக்குரிய வாய்ப்பு இல்லை. அப்படி இல்லை, இது ஒரு புது டிகிரியை நான் செலக்ட் பண்ணேன், இதில் எனக்கு தேவையில்லாத ப்ரெஷர் இருந்துச்சு, பல பேர் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு வந்துடலாமான்னு கூட நினைச்சிருப்பாங்க. ஆனா இந்த அதிசார குருவினுடைய பார்வை அந்த எதிர்மறையான எண்ணங்களை இவர்களுக்கு சத்தியமாக விரட்டும். அந்த கல்வியில பல முன்னேற்ற பலன்கள் கிடைக்க போகிறது. கல்வியில இவங்க இருந்த மந்தத்தன்மை எல்லாமே மாறி ஒரு நல்ல மார்க் எடுத்து ஒரு நல்ல விதமான ஒரு துறைக்குள்ள சேரக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி போட்டித் தேர்வுகளை எழுதக்கூடிய மாணவர்கள் அவர்கள் விரும்பிய வேலையில போய் அமரக்கூடிய சூழல்களையும் இந்த காலகட்டம் ஏற்படுத்த போகிறது.
அதிசார குரு பெயர்ச்சி தனுசு ராசிக்கார பெண்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான பலாபலன்கள் எல்லாம் அவங்களுக்கு கொடுக்க போகுது?
பெண்களை பொறுத்த வரைக்கும் எட்டாவது இடத்துல குரு பகவான் வந்து மறையிறதுனால ஒரு அட்வைஸாவே நம்ம ஐபிசி வாயிலா சொல்லலாம். ஸோ அதீத நம்பிக்கை, அதீத அன்பு, அதீத பாசம், அதீத காதலை மட்டும் யார் மீதும் செலுத்தக்கூடாது. ஏன்னா எட்டுல குரு அஷ்டமத்துல மறையும் பட்சத்துல தேவையற்ற சொல் படிகளை இவர்கள் கடக்கக்கூடியதாக இருக்கும். இவங்க தன்னை பயன்படுத்திக்கிறதுக்கு யாரையும் நீங்க அலோவ் பண்ணாம நீங்க இண்டிபெண்டா சில முடிவுகளை தன்னிச்சையாக இந்த காலகட்டத்தில் செயல்படுத்தினா அதுல மிகப்பெரிய வெற்றியை இவர்கள் பெறுவார்கள். அப்ப என்ன பண்ணணும், நம்ம சரியான டெசிஷன் எடுப்போங்க. இந்த நேரத்துல தேவையில்லாத பக்கத்துல இருக்கக்கூடியவர்கள் அந்த டெசிஷனை குழப்பி விடுற மாதிரி சில ஐடியாஸ் கொடுப்பாங்க. அப்ப அடுத்தவருடைய ஆலோசனைகளை கேட்பார்கள். இவர்களுக்கு சரின்னு படக்கூடிய விஷயத்தை இவங்க செயல்படுத்தினாலே பெண்கள் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய பெரும் புகழையும் பணத்தையும் அடைவார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். குடும்ப உறவுகளுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள் தயவு கூர்ந்து ரகசியங்களை மூன்றாவது நபர்களிடத்தில் சொல்லுவதை தவிர்க்கணும். மூன்றாவது நபர்கள்ட்ட அதீதமான அட்டாச்மெண்ட்டை இந்த அதிசார குரு பெயர்ச்சி காலத்துல அவர்கள் வைத்துக் கொள்வது அவ்வளவு சிறந்ததல்ல. அப்ப எதிலும் கொஞ்சம் நிதானமாகவும் பொறுமையாகவும் கவனத்தோடும் செயல்பட்டால் இந்த அதிசார குரு பெயர்ச்சியை அவர்கள் எளிதாக வெல்லலாம்.
தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க என்னென்ன விஷயத்துல எல்லாம் எச்சரிக்கையா இருக்கணும்?
தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் மூன்றாவது வீட்டில் ராகுவும் சனியும் சேர்ந்து இருக்கிறதுனால ரத்த சம்பந்தமான உறவுகள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதிய நண்பர்கள், புதிய அறிமுகங்கள்கிட்ட கவனமாக இருக்கணும். அதே மாதிரி நட்பு ரீதியான விஷயங்களுக்குள்ள தேவையற்ற சில பல மனஸ்தாபங்கள் இந்த காலகட்டங்களில் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எட்டுல குரு இருக்கிறதுனால எந்த காரியத்தை தொடங்கினாலும் எந்த செயல்களை செஞ்சாலும் தயவு கூர்ந்து கொஞ்சம் நிதானத்தோட செயல்படணும். அப்படி இல்லைன்னா வீண் சொல் வீண் பழிகளுக்குள் இவர்கள் ஆளாவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ கோவத்தை குறைச்சிடணும். அதிகமான எமோஷனல் அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாது. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதுக்குரிய முயற்சி இருந்துட்டாலே போதும். இந்த அதிசார குரு பெயர்ச்சி அவர்களுக்கு மிகச்சிறந்ததாகவே இருக்கும்.
இந்த அதிசார குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரர்கள் செல்ல வேண்டிய கோவில்கள், செய்ய வேண்டிய பரிகாரங்கள் அப்படின்னா என்ன?
தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஸோ குரு பகவானுடைய வழிபாடு அவர்களுக்கு மிகச்சிறந்த பலன்களை தரும். ஏன்னா அஷ்டமத்துல தன்னுடைய ராசிநாதன் குரு மறைஞ்சிருக்கிறதுனால வியாழக்கிழமைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய திருக்கோவில் சென்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானாக இருக்கட்டும் அல்லது பிரகாரத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியாக இருக்கட்டும், இவர்களை கொண்ட கடலை மாலை சாத்தியோ அல்லது ஒரு மஞ்சள் வஸ்திரம் வைத்தோ அல்லது ஒரு சுண்டல் படைச்சு கொண்டு போய் அந்த தெய்வத்துக்கு வச்சு படைச்சிட்டு பத்து பேர்த்துக்கு இவங்க கையால அந்த சுண்டலை கொடுக்கும்போது இவர்களுக்கு அஷ்டம குருவால் ஏற்படக்கூடிய எல்லா பாதிப்பிலிருந்தும் மீண்டு வந்து இந்த காலத்தை சக்சசிவான பீரியடா மாத்திக்கலாம்.
நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அதிசார குரு பெயர்ச்சி அவங்களுக்கு எத்தனை பர்சன்டேஜ் நன்மை தரக்கூடியதாக அமைய போகுது?
தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு சதவீத பலன்கள் இவர்களுக்கு நற்பலன்களாகத்தான் இருக்க போகிறது. எட்டாம் இடத்து குரு வரும் பொழுது மட்டும் தேவையற்றவர்களோடு பழகுவதையும் தேவையற்ற விஷயங்களை அடுத்தவர்களோடு பகிர்ந்து கொள்றதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டா அந்த பத்து சதவீத பலன்களையும் இவர்கள் சேர்த்தே அனுபவிக்க முடியும்.
நிச்சயமாக தனுசு ராசிக்கார நேயர்களுக்கும் இந்த காலகட்டத்துல, அதாவது அதிசார குரு பெயர்ச்சி காலகட்டத்துல வந்து அனைத்தும் நன்மை பயக்கக்கூடியதாக அமையணும் அப்படிங்கறதான் எங்களுடைய பிரார்த்தனையும் கூட. இந்த நேரத்துக்கும் இந்த காணொளிக்கும் உங்களுக்கும் ரொம்பவே நன்றி.
நன்றிம்மா.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னும் பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னும் பலத்தவா, சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே.
The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
Taste Daily. Taste the Daily.